ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாம எல்லாருமே ஏதோ ஒரு மனசு கஷ்டத்தோட தான் இந்த சஷ்டி விரதத்தை ஏத்துக்கிட்டு முருகப்பெருமான் கிட்ட மன்றாடி வேண்டி நிக்கிறோம். ஒரு சிலருக்கு என்னதான் வேண்டுதல் வச்சாலும் விழுந்து விழுந்து கும்பிட்டாலும் அவங்களுடைய குறை வந்து தீர்றதே கிடையாது. எத்தனை கோயிலுக்கு ஏறி இறங்கினாலும் அதுக்கு காரணம் நம்மளுடைய கர்ம வினை தான். இதை ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, அதுக்காக வந்து நம்மளுடைய நம்பிக்கையை நம்ம விட்டுறக்கூடாது. நமக்கு எத்தனை துன்பம் இடையூறு வந்தாலும் நாம வந்து நம்மளுடைய நம்பிக்கையை விடாம இருந்தோம் அப்படின்னா கடவுளுடைய ஆசீர்வாதம் நமக்கு கெட்டதாவோ இல்ல தவறானதோ ஏதோ ஒண்ணு நடக்கவிருக்கிறது கூட நமக்காக சரியாவும் நல்லதாவும் அதை வந்து மாத்தி கொடுப்பாரு. நம்மளுடைய தலையெழுத்தே வந்து மாற்றும் வல்லமை பெற்றவர் இறைவன். முருகப்பெருமானா இருந்தாலும் சரி, சிவபெருமானா இருந்தாலும் சரி, பிள்ளையாரா இருந்தாலும் சரி, அவங்களே நம்ம முழுக்க நம்பி சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளை கைவிடவே மாட்டாங்க. அதனால வருத்தப்படாதீங்க. தாமதமானாலும் சரி அது நமக்கு நடந்தே தான் தீரும். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு, நாளைக்கு இல்லைன்னா நாளன்னைக்கு, அவ்வளவுதான். நாம ஒரு சிலர் நினைக்கிறது உண்டு, நமக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது அப்படின்னு. நம்மளை விட கஷ்டப்படுறவங்களாம் இருக்காங்க. அந்த மாதிரியான கஷ்டத்தெல்லாம் கேட்கும் போது நமக்கு வந்து நம்மளுடைய கஷ்டம் ஒரு பெரிய கஷ்டம் இல்லை அப்படின்னு தோணும். கண்டிப்பா காத்துட்டு இருப்போம், கடவுள் நமக்கு நல்லதே செய்வாரு. அந்த நம்பிக்கையும் பொறுமையை மட்டும் நம்ம என்னைக்குமே இழந்துடக்கூடாது. அது நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னாலே கண்டிப்பா எல்லா விஷயத்துலயுமே சக்சஸ் ஆகும். அண்ட் இப்போ வந்து சூரசம்ஹாரத்தன்னைக்கு நான் எப்படி வீட்டுல சாமி கும்பிடுவேங்கிறத பத்தி சொல்றேன். காலையில வந்து பாத்தீங்கன்னா சஷ்டி ஆறாவது நாள் நமக்கு வந்து வர்ற திங்கக்கிழமை இல்லையா, அன்னைக்கு வந்து காலையில எழுந்திருச்சு எப்போதும் போல சுவாமிக்கு பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு சாயந்தரமா தான் சூரசம்ஹார விழா வந்து நடக்கும். நான் எப்போதுமே வீட்டு பக்கத்துல இருக்க கோயில்ல எனக்கு வந்து இங்க சூரசம்ஹாரம் நடக்காது. அதனால திருச்செந்தூர் கோயிலுடைய டைமிங் தான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். டிவியில யூடியூப் திறந்தாலே நிறைய லைவ் போகும். ஸோ டிவியில கூட நீங்க பார்க்கலாம். பார்த்துட்டு அந்த லைவ் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அங்க சூரசம்ஹாரம் வந்து முடியும் இல்லையா, அசுரன் அசுரனை வந்து முருகப்பெருமானுடைய வேலை கொண்டு அவனுடைய தலை வந்து துண்டாகும். ஸோ அவ்வளோதான், அதோட முடிஞ்சுது. அதுக்கப்புறமா நாம போயிட்டு தலை குளிச்சுட்டு வீடையும் மாப் பண்ணிட்டு சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ணி வச்சிருப்போம். இதுவுமே நிறைய பேர் கேட்பீங்க, குளிச்சுட்டு வந்து செய்யணுமா இல்லை சமைச்சிட்டு குளிக்கலாமா அப்படின்னு. உங்களுக்கு வந்து டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறமா கூட தயிர் சாதம் பண்ணி ஆறு மணிக்கு மேலே சுவாமிக்கு நீங்கள் வந்து நைவேத்தியம் பண்ணலாம். இல்லைனா முன்னாடியே கூட செஞ்சுட்டு நீங்கள் உட்காந்து சூரசம்ஹாரம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தலை குளிச்சுட்டு வந்து உடனே சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி சாமி கும்பிட்டுலாம். திருச்செந்தூர்லலாம் அங்கே லைவாகவே நேரில் சூரசம்ஹாரம் பார்க்குறவங்க வந்து போய் கடலில் குளிப்பாங்க. நாம வந்து டிவியில் பார்த்துட்டு வீட்டில் குளிக்கிறோம், அவ்வளோதான். சுவாமிக்கு வந்து அன்னைக்கு நைவேத்தியமாக தயிர் சாதம் வைக்க முடியாது என்னால் அப்படின்னா நீங்கள் பானகம் கூட வைக்கலாம். அதுக்கப்புறமா பக்கத்தில் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு உங்களால் முடிஞ்ச அன்னதானத்தை வந்து பண்ணிட்டு வாங்க. சஷ்டி விரதம் நாம இருக்கிறதுடைய சிறப்பே வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் பண்ணும்போது தான் அது வந்து முழுமையடையும். ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க. நம்மளால முடிஞ்சது சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னு இல்லை, நீங்கள் வீட்டில் செஞ்சு கூட உங்கள் கையால் யாருக்காவது ரெண்டு பேருக்காவது சாப்பாடு வந்து கொடுங்க. அப்புறம் அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடக்கும். திருக்கல்யாணத்தன்னைக்கு தான் நிறைய கன்ஃபியூஷன் எல்லாருக்குமே. ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு டைம்ல வந்து திருக்கல்யாணம் நடக்குது.
சஷ்டி விரதம் நம்ம இருக்கிறவங்க திருக்கல்யாணம் பார்த்துட்டு நம்ம அந்த விரதத்தை நிறைவு பண்றது தான் முழுமையான சஷ்டி விரதமா இருக்கும். அதனால வந்து அடுத்த நாள் சுவாமிக்கு சாப்பாடு, சாம்பார், அப்புறமா பொரியல், வடை, பாயசம், சுவாமிக்கு பிடிச்ச திருபாகம், இது எல்லாமே வந்து நம்ம சமைச்சு அவருக்கு இலை போட்டு சாமி கும்பிடணும். இந்த இலை போட்டு படைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா திருக்கல்யாணம் ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு டைம்ல நடக்குது. ஒரு சில இடத்துல மதியம், ஒரு சில இடத்துல நைட்டு. நைட்டு வந்து நான் வந்துட்டு அதுக்கப்புறம் என்னால சமைக்க முடியாது அப்படின்னு சொல்றீங்க. அந்த மாதிரி இருக்கவங்க சுவாமிக்கு ஒரு டம்ளர் பாலும் சக்கரை பொங்கல் கூட நீங்க வந்து செஞ்சு படைச்சிட்டு உங்களோட விரதத்தை வந்து முடிச்சுக்கோங்க. ஒரு சிலர் வந்து சூரிய உதயத்துக்கு அப்புறம் கணக்கில்லை அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே இலை போட்டு சாமி கும்பிட்டு சாப்பிட்டுட்டு திருக்கல்யாணம் பார்க்க போவாங்க. நைட்டு உங்களுக்கு திருக்கல்யாணம் அப்படின்னும் போது வந்துட்டு செய்யறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமான வேலை தான். அந்த மாதிரி இருக்கவங்க நீங்க சுவாமிக்கு வந்து நான் சொன்ன மாதிரி கூட செஞ்சுக்கோங்க. அப்புறம் அன்னைக்கு வந்து ஷட்கோண கோலம் போடுறது நம்ம ஒன்று ஒன்றா ஏற்றிக்கிட்டே வரோம்ல, ஒன்று ரெண்டு மூணுன்னு ஆறாவது நாள் ஆறு தீபம் போடுவோம் ஷட்கோண கோலத்தில். அது வந்து ஏழாவது நாள் ஏழு தீபம் வைக்கணுமான்னு கேட்குறீங்க. ஏழுலாம் வைக்கக்கூடாது, ஆறோட நிறுத்திக்கணும். உங்களுக்கு வந்து அடுத்த நாள் திருக்கல்யாணத்தப்பவும் நீங்கள் வந்து ஷட்கோண கோலம் போட்டு ஆறு தீபம் வைக்க போறீங்கன்னா தாராளமாக வைக்கலாம். இல்லை என்னால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னா திருபாகம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ஸ்பெஷல் முருகப்பெருமானுக்கு. யூடியூப்ல போட்டோனாலே ரெசிபிஸ் நிறைய வரும். அதில் நிறைய பேர் சிம்பிளாக பண்ணி காட்டியிருப்பாங்க. அது மாதிரி திருபாகம் மட்டும் பண்ணி நீங்கள் அவருக்கு படைச்சிட்டு சுவாமிக்கு வந்து நன்றி சொல்லிட்டு அதோட ஒரு டம்ளர் பாலும் நைவேத்தியம் பண்ணுங்க. அந்த பாலையும் அந்த திருபாகத்தை நாம சாப்பிட்டுட்டு நம்மளுடைய விரதத்தை முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டு வீட்டில் ஏதோ டிஃபனோ ஏதோ பண்ணுறீங்க, இல்லை ரைஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதை சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து எப்போவுமே வீட்டில் கடகடன்னு இலை போடுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கோயிலுக்கு போவேன். போன டைமுக்கு முன்னாடி டைம் எடுத்த வீடியோ இது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கு சாப்பிட கொடுத்துட்டு நான் கோயிலுக்கு போயிட்டேன். கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் சூப்பராக நடக்கும். சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து அங்கேயும் பிரசாதம் வாங்கிட்டு வந்துட்டு வீட்லேயும் சாமி கும்பிட்ட பிரசாதம் ரெண்டுத்தையுமே வந்து சாப்பிட்டுட்டு என்னுடைய விரதத்தை வந்து நான் முடித்தேன். விரதம் இருக்கும்போது நமக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல் சார்ஜ்லேயே இருப்போம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பேட்டரி டவுன் ஆக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி டைமில் நமக்கு தைரியம் கொடுக்கக்கூடிய ஒரே மந்திரம் முருகா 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 அப்படின்னு நம்ம வந்து மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டே இருந்தோம். இல்லை வந்து அவருடைய புகழை வந்து யாருக்காவது எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். முருகர் நமக்கு ஒரு சில அற்புதம்லாம் பண்ணியிருப்பார்ல, அதையெல்லாம் யாருக்காவது வந்து அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணி நம்ம எடுத்து சொல்லும்போது நமக்கு வந்து ஒரு புது எனர்ஜி கிடைக்கும். டிவி பார்க்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க, தாராளமாக பார்க்கலாம். முருகர் படமே எவ்வளவோ இருக்குது. நான் நிறைய வந்து நமக்கு நிறைய புத்தி சொல்கிற மாதிரியான படங்கள் கூட இருக்குது. அந்த மாதிரியான முருகர் படங்களை கூட நம்ம டிவியில் போட்டு பார்க்கலாம். நமக்கு இன்னுமே ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும் சஷ்டி விரதம் இருக்கும்போது. ஏன்னா நம்ம எல்லாருமே ஃபஸ்ட்டு கடுமையான விரதத்தை வந்து தேர்ந்தெடுத்துடுறோம். மிளகு விரதமாக இருக்கட்டும், பால் பழ விரதமாக இருக்கட்டும். ஏன்னா நம்மளுடைய கஷ்டம் அந்த மாதிரி, அதுக்காக வந்து நம்ம தேர்ந்தெடுத்துடுறோம். பட் அதுக்கப்புறம் வந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சாப்பிடாம இருக்கிறதுனால ரொம்ப தலை சுத்துறது, கேரா இருக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் ஆகுது. அந்த டைம்ல விடாப்படியா நான் இருந்தே ஆவேன் அப்படின்னு நமக்கு வந்து மனசுக்கு ஒரு தெம்பு கொடுக்கறது மந்திரம் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய திருநாமம் தான். முருகா முருகா அப்படின்னு சொன்னாலே நமக்கு வந்து மனசுக்கு ஒரு பெரிய தெம்பு கிடைக்கும். முக்கியமா ஒரு தைரியம் பிறக்கும். குழப்பமான ஒரு மனநிலையில இருந்தா கூட நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு வந்து மாதவிடாய் வந்திருக்கும்ல, அப்போ வந்து என்னால இப்போ மூணு சஷ்டி மூணாவது நாள் இருக்கும்போதோ இல்லை சஷ்டி அஞ்சாவது நாள் இருக்கும்போதோ வந்து மாதவிடாய் வந்துடும். அந்த மாதிரி இருக்கவங்க எப்படி நான் நிறைவு படையல் போட்டு சுவாமிக்கு வந்து பூஜையை வந்து முடிக்கிறது, என்னுடைய விரதத்தை முடிக்கிறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி விரதமா இருக்கும்போது திருக்கல்யாண அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிவியில் வந்து லைவ் பார்த்துட்டு அன்னைக்கு நீங்கள் வந்து வீட்டில் விரதத்தை முடிச்சுக்கோங்க. உங்களுக்கு மாதவிடாயெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு என்ன முருகப்பெருமானுக்கு சமைச்சு இலை போடணும், படைக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கோ அதை நீங்கள் வந்து சுவாமிக்கு செஞ்சு உங்களுடைய நன்றியை வந்து சொல்லிக்கோங்க. ஒன்றுமே தப்பு கிடையாது. திருக்கல்யாணத்தன்னைக்கு தாலி செயின் மாற்றலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தாலி செயின் மாற்றிக்கலாம். அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வர்றதுனால பழைய கயிறை வந்து எடுத்து தனியாக போடாமல் நம்மளுடைய அதே கயிறுலேயே வந்து ஒரு ஓரமாக கட்டி வச்சுக்கோங்க பழைய கயிறை. அடுத்த நாள் வந்து நம்ம அந்த கயிறை எடுத்து செடியில கட்டிடலாம். திருக்கல்யாணம் பார்த்து முடிச்சுட்டு நம்மளுடைய விரதத்தை முடிக்கும் போது நம்ம முதல்ல தண்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. வாழைத்தண்டு. வாழைத்தண்டை எடுக்கும் போது அதை நம்ம உடம்புக்கு வந்து கொஞ்சம் வயிற்றுல ஒரு வாரமா சாப்பிடாம இருந்துட்டு நம்ம திடீர்னு சாப்பாடு சாப்பிடும்போது வயிறு புண்ணாகுமா, கேஸ்ட்ரிக்ஸுமே வரும். அதனால வந்து நம்ம வாழைத்தண்டு சூப்போ இல்ல ஏதோ ஒன்று ஜூஸோ குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் இடைவெளி விட்டு அதுக்கப்புறமா உணவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையை சொல்றேன், நம்ம அவ்வளோ நேரம் ஃபாஸ்டிங்ல வேற கால் கடுக்க நின்று கிச்சன்ல சமையல் பண்ணிட்டு அதோடவே கோயிலுக்கு போய் திருக்கல்யாணம் பார்த்துட்டு வீட்டுக்கு வரும்போது ரொம்ப டயர்டா இருக்கும். யாராவது ஏதாவது பண்ணி கொடுப்பாங்களா சாப்பிடலாம் அப்படின்னு இருக்கும். அந்த நேரத்துல வந்து நம்ம தண்டெல்லாம் செஞ்சு நமக்கு செல்ஃபா சர்வ் பண்ணி சாப்பிட்றதுக்கு அளவுக்கெல்லாம் அவ்வளோ தெம்பும் கிடையாது, பொறுமையும் கிடையாது. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா நான் தண்டு எடுக்க மாட்டேன். நாம ஒரு வாரமா வெறும் பால், பழம், தண்ணி அப்படின்னு சாப்பிட்டுட்டு இருக்கிறதுனால தொண்டையெல்லாம் வந்து அதுக்கேற்ற மாதிரி பழகிருக்குமா. ஸோ இப்போ நம்ம திடீர்னு வந்து சின்ன ரொம்ப லைட்டாக சாப்பிட்டோம்னா கூட வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ காரமாக இருக்கும். முழுங்கும் போது நெஞ்செல்லாம் எரியும். அதனால ஃபர்ஸ்ட் எடுத்ததும் காரமான ஃபுட்டை சாப்பிடாதீங்க. தயிர் சாதம் வந்து சாப்பிட்டுக்கோங்க. ஒரு நாலு வாய் தயிர் சாதம் சாப்பிட்டுட்டு அது ஃபர்ஸ்ட் அடாப்ட் ஆகட்டும் நம்மளுடைய வாய்க்கும் தொண்டைக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சாம்பார் சாதமோ பிரிஞ்சி சாதமோ எது சாப்பிட்றீங்களோ சாப்பிடுங்க. அப்புறம் இந்த தடவை வந்து செவ்வாய்க்கிழமை வருது திருக்கல்யாணம். அன்னைக்கு வந்து கலசம் எப்படி எடுக்கிறது, செவ்வாய்க்கிழமையா இருக்கா அப்படின்னுமே கேட்டிருந்தீங்க. கலசம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு முன்ன இழுத்துருங்க. கலசம் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல இழுத்து, அதாவது நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சென்டிமெண்ட். அதனால முன்ன இழுத்து தான் கலசத்தை வந்து கலைப்போம். கலசத்தை வந்து நீங்கள் விசர்ஜனம் பண்ணுறதுக்கு முன்னாடி இழுத்தீங்க அப்படின்னாலே நீங்கள் எடுத்துட்ட மாதிரியான ஒரு கணக்கு. அதனால செவ்வாய்க்கிழமை நீங்கள் எடுக்க வேண்டாம். அதுக்கு அடுத்த நாள் புதன்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நாள் வருது. நீங்கள் கலசத்தை முன்னாடி இழுத்துட்டதுனால அது நீங்கள் செவ்வாய்க்கிழமையே எடுத்த கணக்கு தான். அதனால நீங்கள் புதன்கிழமை வந்து கலசத்தை பிரிக்கலாம். எப்போதும் போல் கலச தேங்காயை எடுத்து கோகோனட் பர்ஃபி பண்ணிடுங்க. தேங்காய் பர்ஃபி பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கலசத்துக்குள்ளே இருக்கிற மாயிலை எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் வாசலில் வந்து கட்டிக்கலாம். தர்பை முக்கியமாக அந்த தர்பை நம்ம கலசத்தில் வைக்கிறத கொண்டு போய் நம்ம வாசலில் கட்டுறது அவ்வளோ ஒரு நல்லது நமக்கு. கலச தண்ணியை வீடு முழுக்க தெளித்து விட்டுக்கோங்க. மிச்சம் இருக்கிற தண்ணி வந்து பார்த்திங்கன்னா செடியில் விட்டுருங்க. அப்புறம் நம்ம கலசத்துக்குள்ளே போட்டிருந்தோம்ல பொருள், மங்கள பொருட்கள் எல்லாமே ஜாதிக்காய், ஏலக்காய், மாசிக்காய், கிராம்பு, லெமன், இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் வந்து கட்டிக்கோங்க. கட்டிட்டு வந்து அதை அப்படியே எடுத்து நம்ம பீரோ இருக்கும்ல, நம்மளுடைய நகை வைப்போம், அப்புறம் பணம்லாம் வைப்போம், அந்த மாதிரியான இடத்துல வந்து நீங்கள் வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு வாழையிலையோ இல்லைனா வந்து தட்டுலையோ நம்ம வந்து கலசத்துக்கு கீழே அந்த அரிசி வச்சுருப்போம்ல, பச்சரிசி, அதை வந்து வடிச்சிட்டு கூட நீங்கள் பசுமாட்டுக்கு கொடுத்துடலாம். அதுவும் இல்லையா நம்ம வந்து மாக்கோலம் போடுவோம்ல பூஜை ரூமில், அதுக்கு கூட நம்ம அந்த அரிசியை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி தான் காப்பு. காப்பு எப்படி கழட்டணும்னு கேட்டிருந்தீங்க. நம்ம வந்து நம்மளுடைய ஃபாஸ்டிங் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா காப்பை கழட்டி ஒரு மரம், வீட்டுக்கிட்ட மரம் இருக்கும்ல, இல்லை செடி அது அதாவது இருக்கும், அந்த செடியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காப்பை கொண்டு போய் நம்ம நம்ம கையிலேருந்து கழட்டி கட் இல்லை கழட்ட முடியல கட் பண்ணிக்கோங்க, சிசர் வச்சு கட் பண்ணி கொண்டு போய் அந்த மரத்தில் நீங்கள் வந்து கட்டிடலாம். திருக்கல்யாணம் முடிகிற அந்த நாளோட வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி விரதம் முழுமையடையுது. இதோட அடுத்த வருஷம் சஷ்டி எப்போ வரும் அப்படின்னு காத்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த ஆறு நாளுமே நம்ம வீடு அப்படியே கோயில் போல இருக்கும். எல்லா நாளும் தான் சாமி கும்பிடுறோம். ஆனால் நமக்கு ஒரு விஷயத்த ரொம்ப பிடிச்சி அவ்வளோ ஆர்வமாக சந்தோஷத்தோடவும் முழு ஈடுபாடோடவும் செய்யும்போது அது வந்து அதுக்குண்டான பலனே வேற. அந்த ஃபீலிங்லாம் ஜஸ்ட் சும்மா நம்மளால வார்த்தையால சொல்ல முடியாது. அவ்வளோ சந்தோஷமா திருப்தியா இருக்கும். சூரசம்ஹாரத்தன்னைக்கு பூஜை பாத்திரம்லாம் எதுவும் க்ளீன் பண்ண வேண்டாம். அந்த டைம் எடுத்து பூஜை பாத்திரம் நம்மளால எதுவும் க்ளீன் பண்ண முடியாது. வீடை மட்டும் ஃபுல்லாக மாப் பண்ணிடுங்க. வாசல் தெளித்து வெளியவும் கோலம் போட்டுடுங்க. தலை குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா எப்போதும் போல சுவாமிக்கு வந்து நீங்கள் விளக்கேற்றி சாமி கும்பிடலாம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கிட்ட இருக்க முருகர் கோயிலே லட்சார்ச்சனை பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் டோக்கன் போட்டுட்டு முருகருக்கு வந்து லட்ச லட்சார்ச்சனை பண்ணிக்கோங்க. இல்லை எங்கள் வீட்டுக்கிட்ட அது மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் திருக்கல்யாணம் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கோயில் முருகர் கோயிலுக்கு போயிட்டு சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அதாவது அன்றைய தினம் தான் நம்மளுடைய விரதத்தை முடிக்கிறோம் இல்லையா, சுவாமிக்கு போய் நம்ம அர்ச்சனை பண்ணிட்டு தேங்காய் உடைச்சிட்டு வரும்போது அது நல்லாயிருக்கும், நல்லதும் கூட. ஸோ அதை கண்டிப்பாக பண்ணுங்கள். சஷ்டி விரதம் இருக்கவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒன் வீக் நான் பூஜை பண்ணுறதோடு சேர்ந்து நீங்கள் எல்லாரும் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு அது நல்லா இருக்கு, ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குது. முருகருடைய பிளஸ்ஸிங்ஸ் நம்ம எல்லாருக்குமே எப்போதுமே உண்டு. நாம் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து நல்லபடியாக சஷ்டி விரதம் இருந்து முடிப்போம். முருகப்பெருமானுடைய அருள் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும். குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு குழந்தை, வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு புது சொந்த வீடு, மன நிம்மதி வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு மன நிம்மதி, உடல் ஆரோக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு உடல் ஆரோக்கியம், எல்லாத்தையுமே முருகப்பெருமான் அருளணும் அப்படின்னு நானும் முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் பார்க்குறீங்க, டவுட்ஸ் எல்லாம் கேட்குறீங்க, நான் எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணுறேன். ஆனால் சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ வீடியோ வந்து பார்த்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா எனக்குமே ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ஒன்றும் இல்லை, இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, எஸ் Tales of Saranya ஒரு ஸ்ட்ராங் ஃபேமிலி அப்படிங்கிற மாதிரி எனக்குமே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அவ்வளோதான். ஸோ ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.